ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அருவி மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு நல்லா
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம சூப்பரான பிளேஸுக்கு தான் போக போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயிலேருந்து நசியனூர்லேருந்து கூட வரலாம். பட் அந்த போர்டு பார்த்துருப்பீங்க. இங்கே நல்லாம்பட்டிக்கு பாருங்க, இன்னொரு கிலோமீட்டர் இவ்வளோ தூரம் போகணும்னு சொல்லி போட்டிருக்கு. பட் ஆக்சுவலாக இது திங்களூர் ரோடு. இந்த வழியாக தான் நம்ம ஒரு அந்த தம்ப்ளைனில் பார்த்த இடத்துக்கு போக போகிறோம்.
அப்பா ஐயோ இவ்வளோ தண்ணி போகுது சாமி. போலாம் போலாம். இந்த இந்த தடம் இல்லை, அந்த அடுத்த தடம்.
ஆ நான் இந்த பாலம் தான் ஞாபகம் எனக்கு.
அதான் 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 இதுலேயே வந்து பிளாக்ஸாக கட்டி வச்சிருக்கானா.
முன்னாடியே
ஏடா ஊர் பேரில் கொண்டு போய் பிளாக் டெத் போர்டு ஒட்டி வச்சா.
எதுக்கு முடிங்கிறானுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அந்த நல்லாம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்துட்டோம். பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் வந்து பிரிஞ்சு உள்ளே போனோம் அப்படின்னா பாலக்கரை பிரிட்ஜுக்கு போகிற வழி. நம்ம அந்த வழியாக தான் போகிறதுக்கு போயிட்டுருக்கோம்.
ஆ பாலம்
யார் டவுட்டு?
அவரு பாவா டவுட்டு தான். கூப்பிட்டா போக சொன்னா வந்துருவாரு. இந்த ரோட்டுக்கு போகக்கூடாது, இதில் லெஃப்ட்டு இந்த ரோட்லேயே போகணும்.
இதில் போகணும். இதாவது
அதுதான் தண்ணி ஊற்றுது அடை ஃபால்ஸ் மாதிரி ஊற்றுது. குளிக்கிறியா?
ஃபால்ஸ் மாதிரி ஊற்றுதா?
ஆ
நாம் என்ன குளிக்கிறதுக்காக வந்தோம்? எல்லாம் மண்ணு குட்டியெல்லாம் ரெடி பண்ணுவாங்க சைட்லலாம்.
எது புடிங்கிருக்காங்க, சுத்தம் பண்ணி விட்டுருக்காங்க.
அதான்.
சூப்பராக இருக்கு.
ஆமாம், அந்த பக்கம்லாம் சுத்தம் பண்ணியிருந்தல வாய்க்கால்லாம்.
தண்ணிக்குள்ள விட்டு தான் போகணும்.
ஓ, அந்த சைடு இருந்து வரணும் மாட்டிருக்காங்க அது.
ஆமாம், இது வழியா விட்டோம்னா உள்ளே போய் நிறுத்தலாம்.
ஓ, நம்ம பேக் சைடு வந்துட்டோமா? இல்லை, நம்ம பேக் சைடு வந்துட்டோமா இப்போ?
இல்லை இது இது கரெக்டு தான். இது வழியா விட்டோம்னா அங்கே உள்ளே போய் நிறுத்தலாம்.
ஓஹோ, வண்டியவா?
ஆமாம், டூ வீலரு காரு எல்லாமே உள்ளே நிறுத்திக்கலாம்.
செம்ம.
சரி, முன்னாடி தண்ணி அடிக்கும்.
ஏய், திரு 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 போலாம்.
இங்கே
இல்லை இல்லை, எழுதி வச்சிருக்காங்க. போகலாம் போகலாம் போகலாம். செம்மையாக இருக்கு, சேராக இருக்கலாம். ஏய், எப்படின்னு தெரியல கணக்கு.
டேய் ஆட
ஓ சிறப்பு, பயங்கரம். ரோடு தானா? மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து வீடியோ எடுத்துக்கலாம். சூப்பர். வாவ், இங்கேயும் ஒரு பாலம் வித்தியாசமாக கட்டி வச்சிருக்காங்கப்பா ஈரோட்டில். இது ஆக்சுவலாக வாய்க்கால் தடம்.
ஆமாம், இந்த வாய்க்கால்
சே அப்பா, என்ன இவ்வளோ அகலம்
நாங்கள் இங்கே தான் வந்து கறி சாப்பிட்டோம்.
சாமி! ஐயோ, வாய்க்கால் ரொம்ப அகலமாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே அந்த தண்ணீரை பாருங்கள், மேலே இருக்க மேகம்லாம் பாருங்கள், அப்படியே த தண்ணீரில் சும்மா அப்படியே அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது பார்க்கவே.
ஆ அதான் அதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாய்க்காலை பாருங்கள், சும்மா செம்ம அகலமாக இருக்குது.
வந்து மேலே
கிட்டத்தட்ட நம்ம இந்த பைபாஸ் ரோட்டில் ட்ராக் போடுவோம் பார்த்தீங்களா, ஹைவேஸில் இந்த பக்கம் மூணு ட்ராக் ரோடு, அந்த பக்கம் மூணு, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ட்ராக் போடலாம் மாட்டேங்குது. ஒன் சைடு மூணு மூணு, பா பயங்கர அகலமாக இருக்குது. எல்லாம் ஆக்சுவலாக செம்மண்ணெல்லாம் கொட்டி பார்த்தீங்கன்னா இடத்தையெல்லாம் சும்மா சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க.
வா, சரியான ஸ்பீடு. அங்கே பாரு எப்படி இழுத்துட்டு போகுது பாரு. ஆக்சுவலாக நம்மளால இங்கே நிற்க முடியாது தெரியுமா?
ஆ இடத்துல நிக்கவே முடியாது.
குதிச்சானா இழுத்துட்டு போயிடும் கன்ஃபார்ம், சல்லுன்னு போகும் அது பாட்டுக்கு. இப்போ ஓவர் ஸ்பீடு, நம்ம போகிறதுக்கே பயமாக இருக்குது. போ
மேல ஏற
வெளியே போகலாமா?
காத்து செமையா இருக்கு.
அப்படியே உள்ள குதிச்சிடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணி சும்மா செம்ம ஸ்பீடு. இங்கெல்லாம் ரொம்ப இழுவ தண்ணி அதிகமாக இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வாய்க்காலுங்கிறது கீழே தான் இருக்கும், நாம தான் மேலே போவோம். இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. மக்கள்லாம் கீழே போயிட்டு தண்ணீர் மேலே போகுது. சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், இந்த மதகு பாருங்கள், அது மேலே தான் போயிட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரிலாம் மேலே வராதிங்க. பட் எங்களுக்கு நீச்சல்லாம் நல்லாவே தெரியும். பட் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறேன்னு சொல்லி பார்த்து வாங்க, கொஞ்சம் ரிஸ்க்கே கம்மியாக எடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இடம் சூப்பராக இருக்குது. erode la ippadi oru place இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரம். ஒன் டே ட்ரிப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தீங்கன்னா சும்மா அப்படி ஜாலியாக நீட்டாக ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்துடுங்க. குளிச்சுட்டு ஜாலியாக மாற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணீர் கீழே போயும் பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
தண்ணி பயங்கரமான தண்ணி. ஆ தா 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 இங்கே தண்ணி ரொம்ப அதிகமாகச்சுன்னா தான் திறந்து விட்டுருவாங்க இருக்குது. ஆ கரெக்ட்.
இல்ல, விவசாயத்துக்குன்னு டைம்
ஓ, அதுக்கு திறந்து விடுவாங்க.
செம்ம அகலம்டா டேய்.
சரியான அகலம். இங்கே பாரு எப்போ ஆக்சுவலாக நேராக போச்சுன்னா வளைய முடியாதுல்ல. தண்ணி எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வரும்போது வேகமாக இப்படி போய் தான் அப்படி போச்சுன்னா தான் வந்து அந்த இழுவை வந்து கம்மியாக இருக்கும்.
இந்த மூலையா வளைவு
இல்லைன்னு வச்சுக்க அரிச்சு எடுத்துகிட்டு போயிடும்.
அதுக்காக தான் இப்படி பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க.
செம்ம வாய்க்கால், செம்ம அகலம். ஆறு மதகு. ஆமாம் ஆமாம், ஆறு மதகு. தண்ணி அப்படியே ஃபோர்ஸ் அதிகமாக சொல்லிட்டு தண்ணி மேலே ஏறி அப்படி ஊற்றுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பயங்கரமான டெக்னாலஜி கட்டுமானம்.
இதுக்காக வச்சிருக்காங்களா இல்ல என்ன?
ஃப்ரெண்ட்ஸ், நான் இங்கே இருக்க ஸ்டெப்பில் தான் இறங்கி போயிட்டுருக்கேன். வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து கீழே கீழே விழுந்துட்டுனா என்ன பண்ணுறேன்ட்டு பயந்துட்டு தான் போயிட்டுருக்கேன். இப்போ அந்த ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, அப்படி இறக்கமா, அது இந்த சைடும் இருக்குது ஸ்டெப்ஸு. அதில் தான் இறங்கி மெதுவாக போயிட்டுருக்கேன்.
ஆமாம், வண்டி வாட்டர் வாஷ் பண்ணால் இங்கே வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரீ வாஷ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நண்பர் அங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ ஃப்ரீயாக கழுவிட்டு இருக்காரு வாட்டர் வாஷ். இந்த மாதிரிலாம் ஃபோர்ஸாக வந்து எங்கேயும் கழுவ முடியாது. ஆ நம்ம வண்டி வாட்டர் வாஷ் பண்ணிட்டு போயிடலாமா?
நம்ம வண்டி ஓட்ட முடியாது,
அவ்வளோதான். அவர் குளியல் ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே ஓகே ஓகே, வண்டியோட சேர்த்து குளியல், வண்டி கழுவிக்கலாம், குளிச்சுக்கலாம்.
வண்டியோட சேர்ந்து குளியல்பா.
ஓ, இங்கே ஒரு சின்ன படிக்கட்டு இருக்குது. இது எதுக்குன்னு தெரில. ஒருவேளை தண்ணி கம்மியாக போச்சுன்னா. இங்கே பாரு, மீன் குஞ்சு பாரு. வீடியோ
வலை போட்டு சொல்லியிருந்தா கூட வந்திருப்பான். ஆனா மத்தியானம் ஆகும் அவன் வர்றதுக்கு. நிறைய இருக்கா தெரியுதா?
ஏகப்பட்ட மீனுப்பா. ஆ தெரியும். ஓகே, இந்த பசங்க தான் மீன் பிடிச்சிட்டு இருக்கானுங்க. என்னதான் மீன் மாட்டுச்சா? மீன் இருக்கா? மீன் இருக்கா இல்லையா?
ஏ அந்த கடைசி இதுலதான் இருக்கு. ஏ அதுல நிறைய.
பிடிச்சே மாட்டிச்சிடா மாட்டிச்சிடா விட்டுட்டானுங்க. பிடிச்சிட்டாங்கடா பிடிச்சிட்டாங்கடா. ஓ ஓ ஓ பாசம் தான் உள்ள மாட்டிருக்கு.
இல்ல இல்ல புடிச்சு. ஏ வச்சுக்கலையா?
பிடிச்சிட்டானுங்களா?
ரோடே இதானா நம்ப மாட்டேங்கிறோம்.
இல்லை நம்ம மாட்டேங்கிறன்ட்டு இல்லை, இல்லை தண்ணியோட நிற்கிதுல்ல, அது ரோடா என்னன்னு சொல்லி யாருக்கு தெரியும் அப்புறம். ஆ ஃப்ரெண்ட்ஸ், இடமெல்லாம் சூப்பராக இருக்குது. தண்ணீர் பாருங்கள், வாய்க்கால்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு அடி அகலம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. த்ரீ வே ட்ராக்கே போடலாமாட்டிருக்கு, அவ்வளோ அகலத்தில் இருக்குது. மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கறியெல்லாம் வறுத்து சாப்பிட்டு போயிட்டுருக்காங்க. எருமை வேறு நம்மளை பயங்கரமாக பார்க்குது, யார்றாம அப்படின்ட்டு. கணக்கு எவ்வளோ ஆழம் இருக்கான் கணக்கு? நாலாள் ஆழம் இருக்கா? இல்லை இங்கே மட்டுங்களா இல்லை உள்ள உள்ளேங்களா? இருபது அடி இருக்கா ஆழம். ஸோ அப்பா, நீச்சல் தெரியாதெல்லாம் போனால் இங்கேயே அவ்வளோதான். சார் போகிறாரு. இந்தா மேலே போயிட்டு திரும்ப கீழே இறங்கியாச்சு. ஓ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலையெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். சும்மா அப்படியே தண்ணி சூப்பராக அப்படியே மேலேருந்து அப்படியே ஊற்றிட்டு இருக்கு. அப்படியே அழகாக அப்படியே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக நல்லா வெய்ய காலத்துக்கு அப்படியே வந்து உட்காந்துக்கலாம் கம்முன்னு. நம்ம வெளியெல்லாம் போக தேவையில்லை. சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம்.
ஃப்ரீ வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கலாம் மாட்டிருக்கு.
உள்ள போய் வரலாம், சூப்பரா இருக்கு. ஒரு டைம் போன டைம் கார் வந்து உள்ள
இந்த தான்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, ஈரோட்லேயே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸு. நம்ம பாலத்துக்கு எப்போவுமே மேலே தான் வந்து போவோம். பட் நாம் இப்போ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே தான் போகணும். மக்கள்லாம் கீழே போகணும், தண்ணீர் வந்து மேலே போயிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது.
மீன் பிடிச்சாங்களா இல்லையாம்மா பசங்க?
அந்த
அந்த பக்கம் வந்துடுறியா? ஆ ஆ ஆ வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சும்மா அருவி மாதிரி ஊற்றிட்டு இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு நல்லா வெய்ய காலத்தில் வந்து டைமிங் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த பக்கம் போகலாமாண்ணா? போகலாமா? வாவ் ஃப்ரெண்ட்ஸ், நாம மேலே தண்ணி போயிட்டுருக்கு, பாலத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம் நடந்து. பயங்கரமான தண்ணி அந்த இடத்துக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இழுவை பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்துட்டு போகுது. ஆக்சுவலாக இருபது அடி ஆழம் இருக்காமா அந்த அந்த மேலே வாய்க்காலோட பள்ளம், அந்த உள்ள குழி. தயவுசெய்து நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் இங்கே வாங்க, இல்லைன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஓகே, அங்கே ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்காரு. வா, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, உள்ள ரெண்டு பேர் பைக் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, செம்ம.
எப்பா இந்த மேடு ஏறதுக்கு எப்படி இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கரைக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த பக்கம் கரையிலேருந்து இந்த பக்கம் இருக்குது. இப்போ தான் பாலத்துக்கே வந்திருக்கோம். இதுதான் பிரிட்ஜு, இதுதான் நடப்பாதைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த பக்கம் வாகனம் போகிறதுக்காக தான் இது இந்த தடம் இருக்குது. பட் அந்த சுவரெல்லாம் பாருங்கள், அப்படியே லைட்டாக விரிசல் விட்டு சாஞ்ச மாதிரி இருக்குது. கல்வெட்டு மாதிரி இருக்குது, பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னும் குட்டி குட்டி உடையிற கண்டிஷன் இருக்கான்னு தெரியலையே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணீர் வந்து இந்த இடத்துக்கு சப்போஸ் நீச்சல் தெரியாமல் வந்துட்டா உள்ளே இழுத்து அடிச்சுடுங்கிறாங்க. அவ்வளோ ஃபோர்ஸாக போகுமாமா. பட் தயவு செஞ்சு இங்கே யாரும் குளிச்சிடாதீங்க இந்த பிரிட்ஜில் மட்டும். எனக்கு அந்த பக்கம் வேணால் போய் நீங்கள் குளிச்சிக்கலாம், போய் என்ன ஒன்றும் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த சைடு மட்டும் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இழுவு அதிகமாமா. பாருங்கள், ஃபோர்ஸே தெரியுது பாருங்கள், எவ்வளோ ஃபோர்ஸாக வந்துருக்கு பாருங்கள் தண்ணி. ஓ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம அந்த பக்கம் நின்றுருந்தோம், அந்த படிக்கட்டில் மீன் பார்த்தோம். பட் அப்படியே ஆப்போசிட்டில் வந்து இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தால் பயங்கரமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கிளம்புவோம். பாருங்கள், நான் கீழே உள்ளே பூந்து வந்த இடம் இது. இந்த மேலே இருந்து காமிக்கிறேன். ஃப்ரெண்டு வேறு வெயிட் பண்ணிருக்கான். ஓகே, டைம் ஆச்சு, அப்படியே கிளம்புவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye. Video பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்படியே இந்த ஈரோடு லொக்கேஷனில் இருக்கிற சும்மா ஒன் டே ஜாலியாக வந்துட்டு அந்த அருவி மாதிரி வந்து தண்ணி ஊற்றல குளிச்சுட்டு போய்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லுங்கள். Okay, bye.